அது என்னடி வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மாதிரி சொல்ற?
ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு கிரு கிருன்னு சுத்துற மாதிரி
கிருகிருன்னு சுத்தம் பார்த்தா எங்க ஆடு பார்க்கலாம்.
உனக்கே கிருகிருன்னு வரும். அப்படியா?
ஆடு ஆடு அதே வெங்காயம் தான்.
ஆடிட்டா இருக்கிற வெங்காயம் தானே? என்ன சத்தம்?
டீ குடிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆஃப் பண்ணலாமே.
அப்படியா? நம்ம நம்மளே பார்க்கலாம், அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க.
அப்படியா?
ஆமா.
ஆ, நான் கூட குடிக்கலாம்.
வா குடி.
ஆ, அப்போ அடிக்க சொல்லு.
ஓ குடி. ஆ அடியப்பா. ஏய் ஆஹா, பரமாதம் பரமாதம். ஏய் போடி உள்ள. ஏ போடி. ஏ போடினா போடி. வர்றா. ஏய் போடு போடு.
ஐயா மாணவர் போல நல்ல குணசீலா முத்தோடு பவளமா இங்கு மேலே ஜொலிப்பதெல்லாம் வைரக்கெல்லாம்.
அப்ப நீ தான் கீழே ஊத்தாதா?
அப்பா கொஞ்சம் அமைதியா இருங்க சாமி. அதானே டீ குடிக்கிற நாடகம் பண்ணுவோமா? சரி வரட்டும், பரவாயில்ல பரவாயில்ல. சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
ஆ
அகர வரிசையில் யார் எங்கே?
நான் இங்கே.
வா இங்கே.
அம்மா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறம்மா.
ஏண்டாப்பா உன்னை பார்த்து ஆறு மாசம் ஆகுது.
ஆ ஆமாங்க,
வீட்டு வேலைக்கு ஒரு அழகான பொண்ணு வேணும்னு சொல்லியிருந்தேன்.
கேட்டிருந்தீங்க.
ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பணம் மட்டும் வாங்கிட்டு போனேன்.
ஆமா,
பொண்ணுக்கு என்ன கிடைச்சதா கிடைக்கலையா, என்னாச்சு?
நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகி போச்சு.
சரி, ஐயாயிரம் ரூபாய் செலவாகி போச்சா?
ஆமா.
ஏண்டா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எப்படிடா உனக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்?
ஏமா நீங்க கேட்ட அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேயே பொண்ணு கிடையாது.
ஆ, தமிழ்நாட்டிலே பொண்ணு கிடையாது.
ஆமா ஆமா.
அப்புறம் என்னத்தான் பண்ணுன?
எங்கெங்க போனேன்?
எங்க போன?
ஆந்திரா போனேன், பெனாங்கு கடப்பா போனேன்.
ஆ, பெனாங்கு கடப்பாவா?
கடப்பா
கடப்பாறையா?
கடப்பா கடப்பா முசிறி போனேன்.
அட கடப்பா. ஆ சரி, ஆ கடப்பா போனேன். முசிறியா?
ஆமா, அந்த முசிறி போனேன்.
எங்க திருச்சி பக்கத்துல இருக்கிற முசிறியா? சரி,
நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், ஒரே பிள்ளை கூட கிடைக்கல.
தேட விட்ட ஒரே பொண்ணு கூட கிடைக்கல.
ஆமா, கடைசியான கடைசி நம்ம பக்கத்து நாடு கேரளா.
அப்புறம் என்னதான் ஆச்சு? கடைசி பக்கத்து நாடு என்ன நாடு? சரி சரி. ஆ,
கேரளாவுல போய் ஒரு அழகான குட்டியை பிடிச்சிட்டு வந்துட்டேங்க.
என்ன பன்னிக்குட்டியா பிடிச்சிட்டு வந்த?
பன்னி குட்டி இல்லைங்க, கேரளத்து பெண் குட்டி.
ஆ, கேரளத்து பெண் குட்டியா?
கேரளாவுல
ஏப்பா குட்டின்னா எனக்கு தெரிஞ்சு பன்னிக்குட்டி தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓ, கேரளாவில் வந்து பெண்களை வந்து குட்டின்னு சொல்லுவாங்களா?
குட்டின்னு தான் சொல்லுவாங்க.
ஓஹோ, சரி சரி, எனக்கு தெரியாதப்பா.
ஆமா, சரி சரிங்க.
ஆ ஆ ஆ
அது கேரளாவில இருந்து அழகான பொண்ணு பிடிச்சிட்டு வந்துட்டுங்க.
சரி சரி. ஆ ஆ
ஆமா, நீங்க என்ன வேலை சொன்னாலும் செய்வா.
ஆ,
காலால வேலை சொன்னா கையால செய்வா.
நான் காலால் சொல்லிக் கொடுக்குற வேலையை கையால செய்து முடிப்பாளா? சரி, நல்லா ஆடுவாளா, பாடுவாளா, பேசுவாளா?
ஆமா, அழகா ஆடுவா, அருமையா பேசுவா, சூப்பரா தேன் தேன் மாதிரி பாடுவா.
பாடுவாளா?
ஆமா, அவ
அதே சாமி. சரி, புடவை கட்டியிருப்பாளா, தாவணி பாவாடை போட்டிருப்பாளா, எப்படி?
நீங்க எல்லாம் என்னமா புடவை கட்டி இருக்கிறீங்க?
ஏடா
அப்ப கட்டிருப்பா பாருங்க, மகராசி பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. அப்படியே மூணு பக்கம் மூணு ஆப்பிள் லப்ப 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 நடிச்சு சொருவி இருப்பான்.
அப்படியா? ஏப்பா புடவைன்னா சுத்தி தானே கட்டுவாங்க, அது எப்படி லப்பு லப்புன்னு ஆப்பு வச்சு அடிக்கிறது?
அப்ப அப்படி கட்டுவாமா? அந்த மாதிரி தமிழகத்துல யாருமே கட்ட முடியாது.
சரி, கருப்பா இருப்பாளா, சிவப்பா இருப்பாளா, என்ன மாதிரி மாநிறமா இல்லை எப்படி?
நீங்க எல்லாம் மாநகர சுண்டுனா ரத்தம் வரும், அவளையெல்லாம் தொட்டாலே ரத்தம் வரும்.
சரி. ஐயோ சாமி, புண்ணா?
உன்னை உடம்பெல்லாம் புண்ணு பொண்ணு பொண்ணு அந்த அளவுக்கு பொண்ணு.
ஆஹா, அப்படியா?
தம்பி தம்பி தம்பி, வாய் மூடி டீ குடி.
கொஞ்சம் அமைதியாரடா கண்ணு, கண்ணு. ஏய், வாயை மூடிட்டு என்ன மூக்குலயே டீயை ஊத்திக்குவான்.
இல்லைங்க, பேசாம குடி சொல்றேங்க.
ஆ அப்படி சொல்லு. அதனால ஏ எப்படி?
பொண்ணு அழகுன்னா அழகு எப்படி அழகு? அவ அங்க வந்தானா இங்க இருக்கிற எல்லா லைட்டையும் கப்பு கப்பு கப்புன்னு ஆஃப் பண்ணிடணும்.
ஓ, அதனாலதான் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க லைட்டு. இவ்வளோ நேரம் லைட்டு போக தெரிஞ்சிட்டு இருந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டாங்க வர்றான்னு சொல்லிட்டு.
ஆமா போகஸ். ஆமா வர்றான்னு தெரிஞ்சதுன்னா வெடிச்சிருச்சு.
ஏன் என்ன காரணம்?
அப்படியே நல்லா தௌசண்ட் வாலா மாதிரி நல்லா பளிச்ச பளிச்ச பளிச்சுன்னு மின்னிக்கிட்டே வருவான்.
ஓ, தக தக தகன்னு மின்னு வேலை தங்க மாட்டோம்.
ஆமா தக தகன்னு தார் ரோடு கலர்ல இருப்பான்.
செம்ம ஒரு கலர், தார் ரோடு கலரா?
தார் ரோட்டில் வெள்ளை அடிச்சிருப்பான். ஆ அந்த வெள்ளை கலர்ல இருப்பான்.
ஆஹா, சரிடா கண்ணு, நீ சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது அவளை பார்க்கணும்ட்டு.
ஆ சரி. ஆ
அதனால வர சொல்ல, நான் அவளை உடனே பார்த்தாகணும்.
நீங்க போய் அருவாமனையில் உட்காருங்க.
அருவாமனையில் உட்காந்துக்கிறதா?
அரண்மனையில் உட்காருங்க.
ஏன்டா அருவாமனையில் உட்காந்து ஏற்கனவே கிழிஞ்சு கிடக்குது, நான் என்ன எவ்வளோ கிழிஞ்சு வைக்கிறேன்?
அரண்மனையில் உட்காருங்க. கண்ணே சின்ன பாப்பு, ஓ கண்ணம்மா, ஏய் என்ன அடிக்கிற? அசாம உட்காரு. என்ன வந்துருக்கு? சரிப்பா கண்ணு பாப்பா. ஏய் இந்தாடியே. சே கரும பாரு, நல்லா பிள்ளையார் வேலை உரிமை பேசிக்கிற மாதிரி பேசிக்கிற. டூண்ட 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 நல்லா இருக்குதா? இருக்கு இருக்கு. கண்ணு கையத்தான் மாத்த கருமத்தையா. சே ஏ யாரடி? என்னாச்சு? அட லைட்டு பூச்சிக்கான பூந்துருக்கு, அத நைஸா புடிச்சு நசுக்கி வெளியே போட்டுரு. அந்த இடத்துல சொல்லிச்சு மோந்து பாக்குற பாரு. கண்ணு பாப்பா, ஏ அழகு சுந்தரி, அம்மா சொப்பன சுந்தரி, ஏய் டியூப் லைட் ஏன் நல்லா தாண்டி எரியுது வர்றா? ஏன் திட்டுற பாவம் செவனேன்னு எரிஞ்சிட்டு கிடக்குது. ஐயோ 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 லைட்டை உடச்சு போடாத. ஆ அந்த வயர் எடுத்து சொருவு நல்லா சிற சிறன்னு ஏறிட்டு வர்றா. டியூப் லைட்டு போய் அந்த வேலை பண்ண சொல்றானே. ஏய் இந்தாடி, என்னடி சிலிப்பிக்கிட்டு கிடக்குற? லைட்டு பவர் பத்தலையா சொல்லி கொஞ்சம் சீமனை ஊத்த சொல்றேன். கண்ணே ஏன் அந்த லைட்டு கிட்ட சண்டைக்கு போற, இதுகிட்ட சிரிக்கிற? ஐயோ அப்பா கண்ணு, அக்கா அக்கா
ஆறுரா அக்கா?
நீதாக்கா உன்னதாக்கா.
யாரை போய் அக்காங்கிற? சீப்பட்டு சின்னப்பட்டு ஊர் உலகம் தெரிஞ்சுமா? ஆளை பாரு, முகரை பாரு, எங்க போற எடப்பாடி வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மாடு பேர் மூஞ்ச பாரு, முகரை பாரு, இதாட்ட ஆடுறா உனக்கு அக்கா.
ஏய் என் மூஞ்சி அதாட்டு இருக்குதா?
நான் அக்கான்னு கூப்பிடுற நீ
வயசு ஒருவேளை கம்மியா இருக்கு.
நான் உன்னை விட மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுற.
வயசு கம்மியா?
நெருப்பு கட்டவன
கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஏ தங்கச்சி, ஏன்
ஏய் மனுஷார சொல்லு, நான் இருக்கிற முக ரச்சனத்துக்கும் உன் முகம் கட்டுறதா உன் தங்கச்சியா?
என் மூஞ்சி அவ்வளவு அசிங்கமாவா இருக்குது? அம்மா என்னைய பெத்தவளே,
இரு தூக்கி பிடிக்கிற குமிஞ்சு கடிப்ப.
கருமா.
அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு.
ஏன் அம்மா மாதிரி இருக்கிற கூட்டம் தப்பா?
என்னை பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
அம்மா மாதிரி தாண்டி இருக்கிற.
பாரு, புள்ள பார்த்த ஒவ்வொரு மாதிரி தெரியுது.
ஐயோ பண்ணி அரவே கடை கருக்கண மாதிரி இருக்குது. அதை மூடு.
யாரை போய் அம்மாங்கிற?
ஏன் மூடல? எனக்கு ஜன்னி வந்துட போது கருமா. சே மூடு.
ம்
நான் அம்மானு கூப்பிடுறேன்.
நான் அம்மானு கூப்பிடக்கூடாது. ஆ கண்ணே சின்ன பாப்பு
அப்படி வேணும் கூப்பிட்டு தொலை.
கூப்பிட்டு தொலையா? ஏன்
நான் இன்னும் வயசுக்கே வரல.
எது ஏழு கடந்த வயசாவது இன்னுமா நீ வயசுக்கு வரல?
ஏழு கழுதியா?
ஆ தெரியலையே தெரியலையே.
கழுத்துக்கு எத்தனை வயசு? ஆ அது என்ன கூதிக்கு அப்படின்னு சொன்ன? ஏழு கழுது வயசு.
ஏன் பெரிய பொம்பளையாள் இருக்கிற இன்னுமா வய தெரியலையா?
ஏழு கழுது கழுதுக்கு எத்தனை வயசு?
காலேஜுக்கு வயசு என்ன நம்ம கேட்டா பார்த்தா
அது தெரியாம அப்புறம் ஏழு கழுது வயசுன்னா எப்படி என்ன அர்த்தம்?
என்னையே அப்படிதான் சொல்றாங்க, நான் ஏழு கழுதின்னு.
எப்படி உனக்கு தெரியலன்னா பேசாம அதை விட்டுறணும்.
அப்படியா?
ஆ
சரி, என்ன இவ்வளோ பெரிய பொம்பளையா இருக்கிற இன்னுமா வயசுக்கு வரல நீங்க?
ஆறு நானா எப்படி
ஆ எப்பதான் வயசுக்கு வருவ?
அடுத்த மாதம் வரலான்னுக்கிற புரட்டாசியில்.
புரட்டாசியா திடீர்னு புரட்டி போட்டுக்கிட்டு வர்ற?
அப்போதான் நான் கட்டிக்கு போகிறோம் ஊருன்றது வருவான்.
உனக்கு கல்யாணமா?
ஆ ஆ இன்னும் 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 திருப்பி விடுங்க.
ஏய் உனக்கு கல்யாணம் ஸ்பீக்கரே வெடிக்குதுடி. யார கட்டிக்க போற? அத்தை பையனா மாமா பையனா?
இல்லை, எங்கள் பெரிய மூட்டு பையன்.
ஆ பெரிய மூட்டு பையனா? ஏய் பெரிய மூட்டு பையன் அண்ணனாவது பாரு, அந்த மைக் செட்டுக்கே பொறுக்க மாட்டேங்குது. கூங்குது.
என்னது
பெரிய மூட்டு பையன் அண்ணன்டி புருஷன்.
கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
ஏய் ஆயிரமே இருந்தாலும் பெரிய மூட்டு பையன் அண்ணன் தான்,
ஏய் ஐயாயிரமே இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன் தான்.
அதோட விடு.
கண்ணு முறையில கண்ணு
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கிட்ட போ.
எதுக்கு அங்க என்ன வேலை?
பாடு மாதிரி நிறையா பழைய முறம் கிடக்கும்.
ஏய் எப்படியோ அண்ணனையே கட்டிக்கிட்டு அழிஞ்சு போ.
ஆ என்ன போய் என்ன சொல்கிற நீ?
ஆ நீ எப்படியோ பொம்பளை பாரு, நம்ம பாட்டெல்லாம் பாடுதியா? பாடு கேட்கலாம்.
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
அடடா அப்படி
உசிலம்பட்டி பெண் குட்டி நான் முத்து பேத்தி, நீ ஓரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
போத்தா மகமாயி சாமி. ஆமா கண்ணு.
கூட மேல கூதி வச்சு குத்துக்காட்டுல போய்
ஏய் வாய் மேல போடு, வாய் மேல போடு. என் வாயில அடி, உன் வாயில.
யா
கூட மேல கூட வச்சுட்டு தான் பாட்டு வரும்.
நல்லா இல்லையா?
இது நல்லா இல்ல. வேற
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிவப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாய போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா தொங்குச்சா.
அப்படி வரப்பா. ஏய் எங்கடி போய் அப்பனுக்கு தொங்குட்டான் அதே கேட்டாங்கப்ப. வேற பாட்டு பாடு, வேற பாட்டு.
இது வேணாமா? என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா, என் ஊத்திக்குடி மாமா.
அப்படி அடடா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்திக்குடி மாமா.
ஆஹா
என் தூத்தக்கடி மாமா என் ஊரு தூத்துக்குடி.
ஏய் ஏய் இந்தாடி, இதுக்கு முன்னாடி பாடின பாட்டெல்லாம் சேர்த்துக்கிறேன். திரும்ப ஐயோ, இங்க எங்கடியே சூத்து வச்சிருக்கிற நான் கடிக்கிறதுக்கு? சப்பி கோட்டை பீச்சா கோட்டையாடி வச்சுட்டு சூத்த கடியா.
இது வேண்டாமா?
இந்த பாட்டு வேண்டாம், வேற பாட்டு பாடு.
டயன் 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 டயன்.
ஐயா ஐயா,
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரைக்க போட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
என்ன பாட்டா? அப்படி போட்டி. அடடா, ஏய் எந்தாடி அதை உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் எப்படி பண்ணிட்டேன்?
என்ன கருமாந்திரம் முடிஞ்சு எந்த பாட்டு போனாலும் எப்படி சொல்லிட்டு இருக்கிற?
சரி மேல பாடு.
ஓரஞ்சார பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா.
அப்படியா? அப்படி
மஞ்ச காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்துல மண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
புள்ள. ஏய் என்னடி எகத்தாளமா, உன்னை நான் எப்படி நக்குனேன்?
ஓ அப்பா, இவன் எந்த பாட்டு பண்ணாலும் வேணாங்கிறான்.
இந்த பாட்டு வேண்டாம், வேற பாட்டு பாடு.
இது வேண்டாமா?
வேண்டாம்.
வா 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 வாத்தியாரே வா வஞ்சி கொடி, நான் கொஞ்சம் கிளி என் இஷ்டப்படி வா குஞ்ச பூடி நீயாச்சி நானா.
இப்படியா வரும் பாட்டு? விஜய் பாட்டு பாடு. ஏன் உச்சி மண்டையில அந்த பாட்டு பாடு.
என் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி விட்டு உக்காந்தா டருங்குது, கொழுப்பு பருப்பு தின்னாக்க புருங்குது, அடொருங்குது, அடிருங்குது, அபுசுங்குது.
அப்படி என்ன கோயில் முன்னாடி டர்ற புடுறதுக்கிட்டு போய் உடப்பா நிறைய வச்சிருக்கிற. ஆமா
அதெல்லாம் ரொம்ப போறாது.
அப்படியா? இந்த ரஜினி பாட்டு ஒண்ணு பாட.
எது?
ரஜினி பாட்டு ஒண்ணு பாட. அண்ணாமலை பாட்டு.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை, உங்க அண்ணன் சொன்ன இல்லாமலே நானும் ஏங்குறேன்.
ஓ அத்தான ஆசை வாங்கிக்க. அவன் வச்சிருப்பான்.
அது விட்டு போச்சு.
ஏ நீ ஏன் இந்த சாமி பாட்டு பாடுவியா? சாமி பாட்டு, பக்தி பாடல்.
பக்தி
நான் அப்படியே அருள் வந்து மருள் வந்து பரவசமா ஆடணும்.
அப்படி ஒழுங்கா கேட்கணும்.
பாடு.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க.
ஆ அத்தா அடடடடா,
நல்லா பக்தியா கேளுடா,
ஏ அருள் வர மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள ஏன்டி அடக்குறேன்?
பக்தியா கேளு.
அருமையான பக்தி.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்த, எல்லாத்தையும் பக்தியா இருக்கு சொல்லு.
ஆத்தா ஏன் நோபி போட்டு எல்லாருமே பக்தியா இருக்காங்கடி, எல்லாருமே பக்தியா இருங்க.
சொல்லிடணுமில்ல. கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆஹா, அடடடடா,
குறுக்க எனக்கு அருள் வரும்.
என்ன பண்ணணும்?
ஓய் அருள் வந்தா புடிக்கிறது ரெடியா இருக்கிறேன்.
அருள் வந்தா என்ன பண்ணிட்ட? புடிச்சுக்கிறேன் நான், பிடிக்கிறேன், அவன் புடிச்சுக்குவான்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க எழுச்சிக்கா வேணும்.
ஆத்தா, ஏன் தூசு பண்ணுமா? அப்படியே மென்னு போடுவேன்.
ஏ நெப்பு கட்டோட அருள் வந்துட்டா வாயில் கொடுப்பாங்களே எலுமிச்சிக்காய்
மத்தாக்கார காய் வச்சுக்கிறியா? பலா காயா இருக்குது, வச்சிருவான்.
பலாக்காய் இருக்குது.
பல காய்கள் இருக்குது, எலுமிச்சங்காய்.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கு பூசாரி குஞ்சு வேணும்.
ஆமா, ஏன் அதை வாங்கி வச்சு என்னடி பண்ற?
அட பூசாரி சொல்லி கோழி கோழி குஞ்சு ரெடி பண்ணி வைங்கிற.
கோழி குஞ்சு தானே வாங்கிக்கலாண்டி, பாடுறி.
கும்பிட போன தெய்வம் ஏ ஒழுங்கா கேளு, கரெக்டா கேளு.
ஆத்தா, சரி ஐ பாடுவியா?
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆமா, மகமாயி.
குறுக்க அப்புறம் ஆடுறான் பாரு.
ஏய், யார்ட்டே உத்தரவு வாங்குற?
இல்ல இப்போ அருள் வருது அவனுக்கு.
வருது, நீ ஏன் அதுக்குள்ள ஏன் அடக்கிற கப்புன்னு நிறுத்துற?
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆமா, ஆத்தா,
குறுக்க வந்த தெய்வம்.
அடடடடா.